ஹலோ செல்லக்குட்டீஸ், welcome to my channel time to enjoy. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறாங்க, அதுவும் பை பையாக இருக்க வைக்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? என்னவா இருக்கும் கொஞ்சம் கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். கண்டுபிடிச்சிங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு வருஷம் வருஷம் செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் நாலாவது வருஷம். நானும் அம்மாவும் போய் அன்னைக்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். தேவையான பொருட்கள்லாம், பூஜை சாமான்லாம். வீடியோ எடுக்க முடியலங்க அப்போது. ஸோ இப்போது வீடியோ என்னென்ன வாங்கியிருக்கோன்றதை மட்டும் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நோன்பு கயிறு, அதுக்கப்புறம் மிரர்ஸ். மிரர்ஸ் ரொம்ப important, one of the important things நம்ம வச்சு கொடுப்போம்ல, அதில் வந்து மிரர்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது வந்து மொத்தம் thirty six pieces, thirty two pieces இப்படி வாங்கலாம். பாக்ஸாகவே இருக்கும், அதில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸோடு வாங்கிக்கலாம். அடுத்து நான் எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காதோர கருகமணிங்க. இது ரொம்பவே முக்கியமான பொருளுங்க. கண்டிப்பாக நம்ம அம்மன் கிட்ட வைக்க வேண்டிய ஒரு பொருள். இது இல்லாமல் சாமி கும்பிடவே முடியாது. ஓகேயா, டெஃபினட்டாக இது வாங்கிக்கலாம். இது வந்து ரெண்டு பேர் வாங்கியிருக்கோமா. ஒன்று வந்து அம்மாவோட ஃப்ரெண்டுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம், நம்ம வீட்டுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம் கைஸ். அடுத்து வந்து மஞ்சள் குங்குமங்க. வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சளும் தாளம்பூ குங்குமமும் வாங்கியிருந்தோம் கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பேங்கிள்ஸ். பேங்கிள்ஸ் வந்து டசன் கணக்கில் தான் வாங்குவோம். அது வந்து ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு நாலு இந்த மாதிரி சைஸஸில் கிடைக்கும். நமக்கு வேணுன்ற டிசைனில் பார்த்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் கயரும் குங்குமமும் மஞ்சளும் வச்ச மாதிரி மொத்த ஹோல் பேக்கெட்டாக வாங்கியிருந்தோம் காய்ஸ். இதுலேயே உள்ளேயே வந்து டப்பாவில் வந்து மஞ்சளும் குங்குமமும் தனித்தனியாக இருக்கும். இது ஒவ்வொரு பேக்கெட்ஸாக வர்றவங்களுக்குலாம் நம்ம கொடுத்துக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக இப்படி வாங்கியிருந்தோம். இது வந்து அம்மாவோட ஃப்ரெண்டுக்காக வாங்கியிருந்தோம். நம்ம வீட்டுக்கு அடுத்து வாங்கியிருக்கிறத காமிக்கிறேன். அடுத்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க வேண்டிய விஷயங்களில் வைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொருள் சீப்பு. சீப்பு கண்டிப்பாக நம்ம கொடுக்கும்போது கொடுக்கணும். இதுவுமே நம்ம வந்து செட்டாக தாங்க வாங்க முடியும். நம்ம பீசஸாலாம் வாங்குறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பீசஸாக வாங்குறதுனா நம்ம சின்ன கடைங்களில் போய் வாங்கிக்கலாம். இது ஹோல்சேலாக வாங்கினனால நாங்கள் எல்லாமே வந்து பஞ்சாகவே தான் எடுத்தோங்க. அடுத்து வந்து பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தோங்க. ஆடிப்பூரம், அப்புறம் நம்மள மாதிரி வரலட்சுமி நோம்பு வைக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக, நம்ம வீட்டு வரலட்சுமி நோம்புக்காக, அப்புறம் அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்காகன்னு சேர்த்து மொத்தமாக வாங்கியிருந்தோம். இந்த குட்டி பேங்கிள்ஸ் வந்து யாருக்காக வாங்கியிருந்தோம்னா, நம்ம வீட்டில் ரெண்டு குட்டி பாப்பா இருக்காங்க, அவங்களுக்காக வாங்கியிருந்தோங்க.
நாங்கள் பேங்கிள்ஸ் எங்கே பர்ச்சேஸ் பண்ணோன்ற வீடியோவை ஒரு ஷார்ட் கண்டிப்பாக போகிறேன் கைஸ், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்காக மஞ்சள் கயிறு வாங்கியிருந்தோங்க. நான் சொன்னேன்ல, நம்ம வீட்டுக்கு தனியாக மஞ்சள் கயிறும் நாங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் தனியாக வாங்கி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ இது நம்ம வீட்டுக்கு வாங்கினது காய்ஸ். அடுத்து வந்து மிரர்ஸ் பாக்ஸஸாக வாங்கிக்கலாம்னு சொன்னேன்ல, ஸோ நாங்கள் பாக்ஸஸாக தான் வாங்கினோம். இதில் thirty two or thirty four pieces of mirror இருக்கும். வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் இருக்குது. ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சுங்க மிரர்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுசஸ், ப்ளவுஸ் பீசஸும் நாங்கள் பஞ்சாக தான் எடுத்திருந்தோம். பிளாக் மட்டும் நாங்கள் ஒமிட் பண்ணிட்டு மிச்சம் எல்லா கலர்ஸுமே வச்சு எடுத்திருந்தோம். இதுவும் பஞ்சாக தாங்க வாங்கியிருந்தோம். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங். வரலட்சுமி நோன்பு வைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பாய்.